முத்தமிழ்ைய நூற்றி ஓராவது பிறந்த நாள் திருவிழாவை நம்முடைய சமூகத்தின் கல்வி என்கின்ற ஆயுதத்தால் இன்றைக்கு முன்னணியிலே இருக்கின்ற விழுப்பு நிலையிலே இருக்கின்ற மாணவ மாணவியருக்கு உற்சாகப்படுத்தி பரிசுகள் வழங்குகின்ற மிகப்பெரிய அருமையான நிகழ்ச்சியாக இன்று காலை இதனை நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய தம்பி இங்கே மிக பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னது போல இரண்டாவது முறையாக தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக நான் போட்டியிட்ட தேர்தலிலே தலைவர் முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கு இணங்க கடுமையாக உழைத்து மயிலாப்பூரிலே இருபத்தி ஆறாயிரம் ஓட்டுகள் பெற்றுத்தந்து இந்த படிக்கட்டுகளில் ஒவ்வொரு தொகுதியிலையும் இவங்க கொடுக்கிற வாக்குகள் ஒவ்வொரு படிக்கட்டா ஏறிதான் டெல்லிக்கு போக முடியுது அப்படி ஒரு அருமையான படிக்கட்டுகளாக ஓட்டுகளை பெற்று தந்த சிறந்த இன்று காலை நான் கண்வுடன் பொதுவாக அவர் தினமும் ஒரு கோட்டு சித்திரத்தை வரைந்து செய்திகள் அனுப்புவது வழக்கம் இன்று காலை அவருடைய காற்றூனை தான் முதலில் பார்த்தேன் வாழ்க்கை என்பது வெற்று காகிதம்தான் அதிலே வண்ணங்களை வரைவதும் வரை கோடுகளை வரைவதும் உன்னுடைய கையிலே தான் இருக்கிறது என்கின்ற அருமையான கருத்தை பதிவிட்டிருந்தார் அப்படி மாணவ மாணவிகளை வண்ணங்களை வரையச் செய்து வரைய கோடுகளை வரையச் செய்து அவர்தம் வாழ்க்கையிலே ஒளியேற்றி இருக்கின்ற அருமையான பணியை செய்திருக்கின்ற மாவட்ட செயலாளர் மயிலையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய தம்பி மயிலை வேலு அவர்களே என்னுடைய வெற்றிக்கு அளவிலும் மிக கடுமையாக உழைத்து நாங்களும் சலைத்தவர்கள் அல்ல என்று ஆறாயிரம் ஓட்டு வாக்கு வித்தியாசத்தை எனக்கு பெற்று தந்திருக்கின்ற பெருமைக்குரிய தம்பி அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே இந்த செல்வங்களை எல்லாம் சூளுற்று பெற்று பேணி வளர்த்து சமூகத்திற்கு அர்ப்பணித்திருக்கின்ற வணக்கத்திற்குரிய பெற்றோர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் இந்த நிகழ்ச்சி என்பது மனதிற்கு மிகுந்த மகிழ்ச்சியை நெகிழ்ச்சியை அழிக்கின்ற நிகழ்ச்சி அதோடு கூட நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் இந்த பகுதியிலே வெற்றி விழாவாக நடக்கின்ற முதல் நிகழ்ச்சி என்பதால் வேடையிலே இருக்கின்ற அனைவருக்கும் முன்பாக இருக்கின்ற உங்களுக்கும் என்னுடைய அன்பு நன்றி எவ்வளவு அழகான கலை நிகழ்ச்சி முதலில் நாங்கள் இங்கே வந்து அமர்ந்தவுடன் இந்த மாணவ செல்வங்கள் நடத்தி காட்டினார்கள் அது ஒரு தெரு கூத்து நாடகம் தான் ஒரு திரைப்படத்திலே வந்த தெருக்கூத்து நாடகத்தை மிக அருமையாக உடல் மொழியோடு அவர்களுடைய முக பாவங்களும் இணைந்து இந்த அதாவது சமூகத்தின் அடித்தட்டிலே இருக்கின்ற மாணவ மாணவிகள் அந்த கலை வடிவத்திலே நடத்தி காட்டிய பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது அந்த கலைஞர்கள் மாணவ மாணவியர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் எதிர்காலத்தில் சிறந்த அரங்க கலைஞர்களாக திரைக்கலைஞர்களாக அவர்கள் வருவார்கள் என்பது மிக மிக மகிழ்ச்சிக்குரிய ஒரு நம்பிக்கையான செய்தி இந்த தொடர்ச்சியாக தம்பி அவர்கள் மயிலாப்பூரிலே நடத்தி கொண்டு வருகிறார்கள் தன்னுடைய ஊதியமான ஒரு லட்சம் ரூபாயையும் கல்வி உதவிக்கே வழங்குவதை அவர் இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் பணியாற்றுவது ஒரு பக்கம் என்றாலும் ஒரு தலை சிறந்த மனிதாபிமானியாக உண்டு மகள் என்று அந்த குழந்தைகளை அழைத்து சென்று அவர்களோடு உணவு அருந்துவதாகட்டும் அல்லது தெருவோரத்திலே படுத்திருக்கின்ற வீடற்றவர்களுக்கு குளிர் சமயத்திலே அந்த காலகட்டங்களிலே சென்று போர்வை போத்துவதாகட்டும் இது போன்ற உதவித்தொகை கொடுத்து ஊக்கப்படுத்துவதாகட்டும் இவைதான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற அவருடைய பணிக்கு மிகச்சிறந்த அடையாளத்தை மென்மேலும் பட்டு துணியிலே வைத்தால் தான் வைரம் ஒளி பெறும் என்பதை போல அவரை மேலும் ஒளிபெற செய்கின்றது அவருக்கு என்னுடைய அன்பான மனம் நிறைந்த பாராட்டுக்கள் தலைவர் கலைஞருடைய பிறந்த நாள் விழா அது மாணவராக இருந்த பொழுதே அவர் தன்னுடைய பகுத்தறிவு சிந்தனையால் கேள்வி கேட்கின்ற அந்த மிக மிக முக்கியமான குணத்தினால் போர்க்குணத்தினால் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவர் இன்றைக்கு நாற்பதுக்கும் நாற்பதை அகில இந்திய அளவில் ஒரே தமிழ்நாடு மட்டும்தான் திராவிடத்தை பெற்றெடுத்தவர் பெரியார் அதை தாளாட்டி சீராட்டியவர் பேரறிஞர் அண்ணா என்றால் அதை வளர்த்து ஆளாக்கியவர் தலைவர் கலைஞர் எதிர்காலத்திற்கு அதனை எடுத்து செல்கின்றவர் நம்முடைய தளபதி உங்களை போல மாணவராக தலைவர் கலைஞர் இருந்தபொழுது திருவாரூரிலே கிருபானந்த வாரியார் அவர்களுடைய சொற்பொழிவு நடந்து கொண்டிருக்கின்றது ஐயா கிருபானந்த வாரியார் அவர்கள் மாமிச உணவை தவிர்க்க வேண்டும் மாமிசம் சாப்பிடுவது என்பது பிராணிகளை கொல்வது என்பதால் அது தவிர்க்க வேண்டிய ஒன்று பிராணி வதை கூடாது என்று கதா கலாட்சபத்திலே கதா கலாட்சபத்திலே சொல்லி கொண்டிருக்கும் பொழுது ஒரு சின்னஞ்சிறிய குரல் எழுகின்றது நீங்கள் தாவரங்களை மட்டுமே சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறீர்கள் ஆனால் தாவரங்களுக்கும் உயிர் இருக்கிறது என்பதை நான் என்னுடைய அறிவியல் பாடத்தில் படித்திருக்கின்றேன் அப்படி என்றால் தாவரங்களை மட்டும் நாம் உண்வது என்பது உயிர்வதை ஆகாதா என்று ஒரு குரல் சின்னஞ்சிறிய குரல் கேட்கின்றது வாரியார் ஐயா அவர்கள் சொல்கிறார்கள் தாவரத்தை நாம் பறித்துத்தானே உண்கின்றோம் ஆனால் பிராணிகளை நாம் வெட்டி கொள்கின்றோமே என்கிறார் பதிலுக்கு அந்த மாணவன் வாழை தண்டை வாழை மரத்தை வெட்டித்தானே வாழை தண்டு கூட்டு பொறியல் எங்க அம்மா எனக்கு செய்து தருகின்றார் அது வெட்டுவது கிடையாதா நாங்கள் தாவர உணவை மட்டுமே சாப்பிட வேண்டும் என்றால் விலங்குகள் எதை உண்டு வாழும் ஐயா என்று கேட்கின்றார் பதில் சொல்வதற்கு வாரியார் ஐயா திணறுகின்றார் அந்த கோவிலை சார்ந்த அரங்காவலர் தனியே அழைத்து சென்று விடுகிறார் மேலும் மேலும் தர்க்கத்தை வளர்க்க வேண்டாம் என்று அந்த பெருமைக்குரிய மாணவர் நம்முடைய தலைவர் கலைஞர் தான் எதற்காக சொல்கிறேன் என்றால் கொடுக்கப்படுகின்ற எதனையும் கேள்விகள் அற்ற நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை கலையும் சுதந்திரமும் இன்ப கேளிக்கைகளும் ஒரு கட்டு வர்க்க மக்களுக்கு மட்டுமே சொந்தமல்ல உழைக்கின்ற விளிம நிலையிலே இருக்கின்ற பாட்டாளி வர்க்கத்தை சார்ந்த உங்களை கல்வி என்கின்ற அந்த ஆயுதத்தின் மூலமாக கொண்டு உலகின் கலை அனைத்தும் கற்று உங்களை மென்மேலும் மெருகேற்றிக் கொள்ளுங்கள் அதற்கு கேள்வி கேளுங்கள் எது உங்களுக்கு சொல்லப்பட்டாலும் எது உங்களுக்கு கற்பிக்கப்பட்டாலும் ஏன் எப்படி எதற்காக அதுதான் பகுத்தறிவு அதனை கல்வியின் மூலமாக உங்களுக்கு தருவதுதான் திராவிடம் அந்த திராவிட பூமி இது திராவிட மாடல் ஆட்சி இது என்பதால் தான் எப்பொழுதும் நாங்கள் எங்களோடு வருகின்ற உங்கள் பக்கமாகவே நிற்கின்றோம் கைதூக்கி விட வேண்டிய சமுதாயத்தின் பக்கமாக ஆட்சியிலே இருப்பவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்கு முன் உதாரணம் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த வகையிலே இந்த கல்வி சிறந்து பரிசு பெற்ற முதல் பரிசுகளை பெற்ற ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு பரிசு தொகைகள் வழங்குவது என்பது உங்கள் கல்விதான் உங்களுக்கு மிகப்பெரிய பரிசு உங்கள் பெற்றோர் தான் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆசான்கள் உங்கள் தெருவிற்கு உங்கள் பெற்றோருக்கு உங்களுடைய ஆசிரியருக்கு ஒரு சிறு பங்கை நீங்கள் திருப்பி செலுத்தினாலே சமுதாயத்திற்கு நீங்கள் தருகின்ற மிகப்பெரிய தொண்டுதான் அதற்கு முன்பாக உங்களை நீங்கள் நீங்களே வடிவமைத்துக் கொள்கின்ற சிற்பியாக கல்வியில் மென்மேலும் வளர வேண்டும் என்பதற்கான ஊக்கம்தான் இது அந்த வகையிலே நீங்கள் உங்கள் பயணத்தை மிகுந்த மகிழ்வோடும் நம்பிக்கையோடும் தேர்ந்தெடுத்து முன்னேறி கொண்டிருக்கின்றீர்கள் பரிசு பெற்ற மாணவ மாணவிகள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் சிறப்பான வாழ்த்துக்கள் பெற்றோருக்கு இந்த காலகட்டத்திலே பெற்றோர்கள் இருவரும் வேலைக்கு சென்றால்தான் குழந்தைகளை நன்றாக வளர்க்க முடியும் ஆனால் குழந்தைகள் உங்களுக்காக இருக்கின்றேன் என்ற பெற்றோரை விட அம்மா அப்பா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டில் இருக்க மாட்டாங்க உங்களுக்காகத்தான் உழைக்கிறோம் உங்களுக்காக தான் சம்பாதிக்கிறோம்னு சொல்லுவாங்க ஆனால் இந்த காலத்து குழந்தைகள் உங்களுக்காகத்தான் இருக்கிறேன் என்று சொல்கின்ற பெற்றோர்களை விட உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்கின்ற பெற்றோர்களை தான் விரும்புகின்றார்கள் ஆக அது இரண்டையும் நீங்கள் சரிசமன் செய்து வாழ்க்கை நடத்துகின்ற அந்த ஒரு மிக முக்கியமான பணியிலே இருக்கின்றீர்கள் உங்களுக்கும் என்னுடைய அருமையான வாழ்த்துக்கள் தம்பி வேலுகனுடைய இந்த பணி தொடர வேண்டும் மிக குறிப்பாக மயிலாப்பூர் சட்டமன்றத்தை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் மீண்டும் நன்றியோடு இவருடைய இந்த சட்டமன்ற பணி எந்தென்றைக்கும் தொடர வேண்டும் என்கின்ற இந்த வாழ்த்துக்களோடு நிறைவு செய்கின்ற